நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை பொழுது வணக்கங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி RJ Nalini. இன்றைய நாள் 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி அமையப் போகிறது என்று பார்ப்போம். முதலாவதாக மேச ராசிக்காரர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை கையாள்வதில் கவனம் வேண்டும். கலைத்துறையில் உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பாடங்களில் ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்படும். வேலையாட்களின் ஒத்துழைப்புகளில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். ரிஷபராசிக்காரர்களே, ஜாமீன் செயல்களை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் மறைமுக எதிர்பார்ப்புகள் தோன்றி மறையும். மற்றவர்களின் செயல்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். மேல்நிலை கல்வி பாடங்களில் குழப்பமான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களே, வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். பெருந்தன்மையான செயற்பாடுகளால் மதிப்பு உயரும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் மறையும். சில வரவுகள் மூலம் கையரிப்பு இது அதிகமாகும். கடகராசிக்காரர்களே, பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். அதிகாரிகளிடத்தில் உங்கள் மீதமான நம்பிக்கை மேம்படும். பணி நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். வேலையாட்கள் மாற்று செயல்களில் பொறுமை வேண்டும். சிம்மராசிக்காரர்களே, முயற்சிக்கு உண்டான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். பணி நிமித்தமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் செல்வதற்கான சூழல் உண்டாகும். கன்னிராசிக்காரர்களே, பேச்சுக்களில் கனிவு வேண்டும். சில விஷயங்களில் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் அலைச்சல் ஏற்படும். விருப்பமில்லாமல் மற்றவர்களின் செயல்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். துலா ராசிக்காரர்களே, சகோதரர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் மதிப்பு உயரும். தம்பதிகளுக்குள் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் புரிதல் மேம்படும். விருச்சிக ராசிக்காரர்களே, குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான சூழல் அமையும். பழைய சிக்கல்கள் படிப்படியாக குறையும். செயல்பாடுகளில் இருந்து வந்த ஆர்வமின்மை விலகும். உத்தியோகத்தில் புதுமையான சூழல் உண்டாகும். தனுசு ராசிக்காரர்களே, சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். சக ஊழியர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். தந்தை இடத்தில் விவாதம் செய்வதை குறைத்துக் கொள்ளவும். பயனற்ற செலவுகளை குறைப்பீர்கள். வியாபார விஷயங்களில் கனிவுடன் செயல்படவும். மகர ராசிக்காரர்களே, உறவினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். முயற்சிக்கு உண்டான புதிய வேலைகள் கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல் அமையும். கும்பராசிக்காரர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சுப காரியங்களில் கலந்து கொள்வீர்கள். புதிய பயணங்களின் மூலம் சில மாற்றங்கள் ஏற்படும். அனுபவம் நிறைந்த வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பரிசு கிடைக்கும் நாள் இது. மீனராசிக்காரர்களே, பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். தோற்றப்பொலிவு மேம்படும். உறவினர்கள் வழியில் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் துரிதத்துடன் செயல்படுவீர்கள். இன்றைய நாள் 12 ராசிக்காரர்களுக்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்னும் ஒரு ராசிவாசி பகுதியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தோழி RJ Nalini. நன்றி, வணக்கம்.